Kamakshi, Kamakshi.
அக்கா குளத்துக்கு குளிக்க போயிருக்காங்கண்ணே.
சரி, நான் விழுதியூர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். காமாட்சி கிட்ட சொல்லிடு.
அச்சச்சோ, சட்டையில பட்டன் இல்ல போல இருக்கு. இருங்க நான் வரேன்.
கதை அப்படி போகுதா? இருக்கட்டும் இருக்கட்டும், வைக்கிறண்டி வேட்டு. ஆஹா,
வரேன்.
என்னக்கா இன்னைக்கு லேட்டு?
பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு வர வேண்டாமா? அதான் லேட்டு.
அப்படி என்னத்தை பார்த்துட்டு வரீங்க?
நீங்க தாலி கயிறு ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு மஞ்சள் உரசி பூசிக்கிட்டு இருக்க, அங்க ஒருத்தி மாஞ்சா கயிறு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்னக்கா சொல்றீங்க?
நான் சொல்றேனேன்னு கோச்சுக்காத. குரங்கு கிட்ட பணத்தை கொடுத்தா நமக்கு மரம் ஏற தெரியணும். இங்க பாரு காமாட்சி, என் வீட்டு கதைய முதல்ல சொல்றேன் கேளு. என் தங்கச்சி, அதான் என் கூட பிறந்தவதான், என் தலைப்பிரசவத்துக்கு துணையா இருக்கிறேன்னு வந்தா. என் வீட்டுக்காருக்கு ஒன்னும் தெரியாதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவரு உனக்கு தாண்டி ஒன்னும் தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும்னு அவ கூட போய் சேர்ந்துட்டாரு. எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அவ 3 மாசம் உண்டாயிட்டா. புரியுதா? இத்தனைக்கும் அவர் கூட வாழ்ந்து 3 பொண்ணை பெத்து வளர்த்திருக்கேன். பச்சையம்மா நல்லவளோ கெட்டவளோ, சந்தர்ப்பம் சூழ்நிலை, உன் புருஷன் அவளை தொற்றக்கூடாதுல்ல. நல்லா யோசிச்சுக்கடி.
இங்க பாருடா செல்லம், அம்மா எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு பாரு. அழக்கூடாதுடா குட்டி. அங்க பாரு, அப்பா அம்மாவை பாரு.
உன் புருஷன் பச்சையம்மா பக்கத்துல படுத்துடக்கூடாது பாரு.
அச்சுச்சுச்சு, அங்க பாரு, அப்பா எப்படி பிரைஸ் வாங்குறாருன்னு பாரு. அப்பா போட்டோல ஒரே தூசியா இருக்கேடா, தொடச்சு வைக்கலாமா? நீங்க உட்காந்து விளையாடு, இதோ வந்துடுறேன்.
போட்டோல தூசியா இருந்துச்சு.
ராரி ராரி ராரே ராரி ராரே ராரி ராரே
என்னங்க
ராரி ராரா.
என்னங்க?
ம், என்ன என்ன காமாட்சி, என்ன?
ஒன்றும் இல்லை.
சரி சரி, படுத்து தூங்கு.
சந்தர்ப்பம் சூழ்நிலை உன் புருஷன் பக்கத்துல பச்சையம்மா படுத்துடக்கூடாதுல்ல. குரங்கு கிட்ட பணத்தை கொடுத்தா நமக்கு மரம் ஏற தெரியணும்.
என்னங்க?
என்ன காமாட்சி, என்ன என்னன்னு சொல்லு.
நான் உங்களுக்கு ஏதாவது குறை வச்சிருக்கனா?
தெரியலையே.
தெரியலன்னா
எதில் குறை என்னத்தில் குறைன்னு தெரிஞ்சாதானே சொல்ல முடியும்.
நம்ம நம்ம வாழ்க்கையில.
நாம் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கோம்.
ஆமா, நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி படுங்க.
உன் புருஷன் பச்சையம்மா பக்கத்துல படுத்துடக்கூடாது பாரு.
அம்மா தாயே, என் புருஷனுக்கும் பச்சையம்மாளுக்கும் தொடர்பு இருக்குமோன்னு என் மனசு கடந்து அடிச்சுக்குதுமா. தொடர்பு இருக்குன்னா சிவப்பு பூவை கொடு, தொடர்பு இல்லைன்னா வெள்ளை பூவை கொடுமா.
என்னடா ஆட்டம் கத்து கொடுக்கலாம் பார்த்தா ஒருத்தர கூட காணோம்.
அதான் சிக்கலையே
ஏ முத்தையா பத்த சொத்தே, வா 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 ராசா வா ராசா வா ராசா வா. ஐயா வா ராசா வா ராசா வா ராசா. இன்னைக்கு உனக்கு தாண்டா ஆட்டம் கத்து கொடுக்க போறேன். வாடா ராசா, இன்னைக்கு நீ தாண்டா ஆட்ட நாயகன்.
நம்ம வாசிப்புக்கு இன்னைக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டான்.
என்ன பச்சையம்மா,
இதை வாங்கிக்கோங்கக்கா.
தாம்பரத்துல ஒரே தடபுடலா இருக்கு.
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்க்கா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு பச்சையம்மா, உன் நல்ல மனசுக்கு 300 வருஷம் நல்லா இருப்ப, போதுமா?
என்னது 300 வருஷமா?
இன்னைக்கு பச்சையம்மாளுக்கு பிறந்த நாளா, அதான் 300 வருஷம் நல்லா இருப்பேன்னு வாழ்த்துக்கிட்டு இருந்தேன்.
இந்தாங்க அண்ணே, உங்களுக்கு பிடிச்ச சென்ட்.
ஓ சென்டா? இதெல்லாம் எதுக்கு பச்சையம்மா, உன் அன்பு ஒண்ணு மட்டும் இருந்தாலே போதும்.
அக்கா, குழந்தைக்கு மோதிரம்.
எதுக்குமா வீண் செலவு?
என் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு நான் வாங்கி தரேன். நான் மேலக்காரன வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்க்கா.
சரி போயிட்டு வா.
இதையும் எடுத்து வச்சு கட்டவா?
சரி எடுத்து வச்சு கட்டு.
செவனாண்டி கொஞ்சம் நில்லு, உன்னதான் பார்க்கணும்னு இருந்தா நீயே வந்துட்ட.
என்ன விஷயம்?
என்ன செவனாண்டி, மாப்பிள்ள கணக்கா பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு ஜொலி ஜொலிப்பா போற.
எப்படி இருக்கு? எல்லாம் பச்சைமா எடுத்து கொடுத்ததுதான். நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. உண்மையான மாமனுக்கு மாப்பிள்ளை வேஷம் போட்டு பாத்திருக்கா. ஆனா அவ போடுற வேஷம் வேற மாதிரில இருக்கு.
என்ன சொல்றீங்க?
பக்கத்திலேயே இருக்கிற முத்தையா வாசனையா இருக்கணும்னு உன் அக்கா மக செண்டு வாங்கி கொடுத்துருக்கா. இந்த நாத்தம் முடிச்ச விஷயத்தையெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. போயிட்டு வாப்பா. ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன்.
என்ன அலமேலு பத்த வச்சுட்டியே? அலமேலு
நான் எங்கடி பத்த வச்சேன்? உள்ளத சொன்னா பத்த வைக்கிறதுன்னு அர்த்தமா? சமந்தா ஃபாக்ஸ் மாதிரி 3 பொண்ணை பெத்து வச்சிருக்கேன். ஒரு பொண்ணை karagam ஆட கூட்டிட்டு போடா முத்தையாங்கிறேன். உன் பொண்ணுக்கு karagam ஆட வரவே வராதுங்கிறான். என் பொண்ணுங்க karagam ஆடினா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும்.
என்னடி உப்பு சப்பு இல்லாம சொல்ற?
அப்பதான் இவ அடங்குவா.
என்ன மாமா இங்கே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் இங்கே இருக்கேன்.
உல்லாசமாகவே உலகத்தை ஆளவே மாப்பிள்ளையாகவே.
என்ன ஜவனாண்டி, பகல்லே பவர்ல இருக்க மாதிரி இருக்குது?
என்ன மாமா ஆட பவராவது கேவராது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா. எப்ப பாரு உரசதை பத்தியே பேசுற.
உரசுரா இருந்து நாங்களும் வருவோம்ல.
சும்மா இருங்க மாமா.
நான் வரட்டுமா?
ஏ உரசு அந்த உரசு இல்ல, கிளாஸ் உரசுறது கிளாஸ்.
அப்புறம் பட்டு சட்டை பட்டு வீட்டுல பளபளப்பா இருக்காப்ல சிவனாண்டி. நாங்களும் பளபளப்பா இருக்கேன்னு பாக்குறியா? எங்களுக்கும் புது துணி எடுத்து கொடுத்து அசத்தி விட்டாப்ல இல்ல பச்சையமா?
வீட்டுக்குள்ள வாங்க மாமா.
வெளில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
சரி மாமா.
காந்திமதியமா வயித்துல இப்படி ஒரு பையன் சீட்டாட்டமும் குடியுமா இருக்கான்.
என்ன பண்றது?
ஓசியில வண்டி அடிச்சா எந்த வண்டினாலும் ஓட்டிட்டு திரியிறான். உன் மாமனை பத்தி தப்பா பேசுறோம் கோபப்படாதாயி. போயிட்டு வா, போயிட்டு வா தாயி,
சரி வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
தாராளமா போயிட்டு வா தாயி.
பச்சையம்மா, உன் மாமங்காரன் கூப்பிடுறான், அவன் கூட போறதுதான் முறை. ஆமா, அவன் கூட போறதுல உனக்கு என்ன கஷ்டம்?
என்னை எதுவும் கேட்காதீங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
வயசுக்கு வந்த பொண்ணு புருஷன் பொண்டாட்டி குழந்தைன்னு இருக்கிற இடத்துல எத்தனை நாளைக்கு தங்குறது? அட சின்ன பொண்ணா இருந்தா பரவாயில்ல, பொம்பளைங்க பார்த்தாலே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது ஆம்பளைங்க பார்த்தா பொண்ணுன்னு இருந்தா 4 பேர் நல்ல விதமா தான் சொல்லணும்.
அலமேலு, நீ பேசாம இரு.
நான் பேசாம இருந்ததுனாலதான் என் தங்கச்சியை நீ வச்சிருக்க.
இங்க வந்து எதை பேசுற?
யோ, பொத்திக்கிட்டு இருக்கியா? உங்க பஞ்சாயத்து அப்புறமா வச்சுக்கலாம். பச்சையம்மா, நான் சொல்றத கவனமா கேளு. உன் மாமன் கூட போறதுதான் எனக்கு சரியா படுது. ஏன்னா உன் மாமன் தானே உன்னை கட்டிக்க போறேன்.
அதுக்காக தான் நான் பயப்படுறேன்.
ஏம்பா முத்தியா, எதுக்கும் இந்த பொண்ணோட பாட்டி கிட்ட ஒரு வார்த்தை போன் போட்டு கேட்டுறேன்.
போனை நீ மட்டும் கேட்டு பிரயோஜனம் இல்ல. சத்தம் வர்றதுக்கு ஒரு பட்டன் இருக்க, அதை அமைக்கி விடு, எல்லாரும் கேட்கட்டும்.
ஹலோ
அம்மா, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு.
யார்கிட்ட இருந்து?
முத்தையா கிட்ட இருந்து ஃபோன் வந்திருக்குமா?
முத்தையா கிட்ட இருந்தா? இதோ வரேன்பா.
ஆமாம்மா.
ஹலோ முத்தையா தம்பியா, என்ன விஷயம்?
அம்மா, பச்சையம்மாவை கூட்டு போவ சவனாண்டி வந்திருக்கான், அவனோட அனுப்பி வைக்கவா?
அனுப்பாதப்பா, அனுப்பாத.
ஆ
அந்த பையன் அந்த பொண்ணை வச்சு சீட்டாடி போடுவான். காட்டை அழிச்சவன காவு கொண்டு போவாதோ, மரத்தை முறிச்சவன மண்மூடி போவாதோன்னு பாட வச்சிருவான்ப்பா அந்த பையன். அனுப்பாதப்பா, உன் வீட்லயே பத்திரமா வச்சுக்கப்பா. யார் என்ன சொன்னாலும் அவ உன் வீட்லயே இருக்கட்டும்பா.
ஏய் சிவனாண்டி, முத்தியா நீ கொஞ்சம் பொறுமையா இரு. இங்க வா நீ. ஏ சிவனாண்டி, உங்க அம்மாவே இந்த பொண்ணை உன் கூட அனுப்ப கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒழுங்கு மரியாதை ஊருக்கு சேரு.
ஆ.